வரும், நீ போ, நீ போ, நீ தைரியமா போ என்றார். நீ எழுதி வை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நம்மை விட அதிகமாக பிரபாகரன் என்றும் தமிழீழம் என்றும் விடுதலை புலிகள் என்றும் இவர்கள் உச்சரிப்பார்கள். நான் உச்சரிக்க பார்ப்பேன். நாம் மரம் மாநாடு என்றால் சிரிப்பார்கள். அரங்கிற்குள்ளே அலையாத்தி காடுகள் மாநாடு என்பார்கள். நான் மேய்ச்சல் நிலம் மாடு ஆடு என்றால் சிரிப்பார்கள். மறுபடி அரங்குக்குள்ளே ஆடு மாடு வளர்த்தல் வருமானம், அது வந்து செல்வம், கால்நடைகள் பராமரிப்பு எல்லாம் நடத்துவார்கள். காலம் வரும் வரும் என்று காத்திருந்த தலைவனின் பிள்ளைகள் இல்லடா, எங்களுக்கான காலத்தை உருவாக்கிய தலைவனின் பிள்ளைகள் நாங்க. இன்னைக்கு எங்க நிக்கிறோம்? நாம் எங்க நிக்கிறோம்? நாதியற்று நிக்கிறோம். மாட்டுக்கு நீதி சொன்னவன், மாண்பு கொண்டு வாழ்ந்த மக்கள், சோறு வடிச்ச தண்ணி ஆறா ஓடியது என்கிறான். முத்திலிருந்துதான் சிப்பியிலிருந்தான் முத்தெடுத்தான், கரும்பின் கண்ணல் மொழியிலிருந்து முத்தெடுத்தாங்கிறான். எப்படி கதிர்வேந்த மங்களம்னா கதிரை அறுத்துட்டு அந்த வைக்கோலை வச்சு கூரைகளை மேய்ந்த அப்படி ஒரு எண்ணற்ற பெருமைகளை கொண்ட ஒரு இனத்தின் பிள்ளைகள் நாதியற்று போனாமடா தம்பி தங்கைகளே, நாதியற்று போனோம். ஆந்திர காட்டுக்குள் செம்மரக்கட்டையை வெட்ட வந்தோம்ங்கிறது குற்றமடா, குற்றச்சாட்டு. என்னடா நீ புரிஞ்சுக்கிற? திருட்டு பயலுக திருட வந்திருக்காங்க தமிழன்றான். இங்க உட்கார்ந்துட்டு எம்பிட்டடா திருடிட்டு போறேன், எவ்வளவுடா இந்த குவாரியெல்லாம் யாரோடதுடா, எவ்வளவுடா? வெட்ட வந்தால் நீ கைது செய், சிறைப்படுத்து. அதானே நீ செஞ்சிருக்கணும் அந்த நாட்டுல. எப்படியா சுட்டு போட்டான செம்மரக்கட்டை வெட்டும் போது காய்ச்சிருக்கடா, சான்று இருக்கா? இத்தனை கேள்வியில எவன் கேட்டான் இந்த நிலத்திலே? மரக்கட்டையும் மனித உடலையும் ஒன்றாக அடுக்கி இவன் கால்களிலே என் கட்டையிலே என் போட்டு போட்டானடா. எங்கடா போன நீ? எங்க போன? மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மனித உயிருக்கு இல்லையா, மான தமிழனுக்கு இல்லையா என்ற கேள்வி இந்த நிலத்தில் ஏன் எழல? ஏன் நாதி இல்லை?